ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பயன்படுத்த பொருட்கள் வந்து எப்பவுமே எப்படி பலனை கொடுக்கும், எவ்வளவு வருமானத்தை கொடுக்கும், எவ்வளவு குடும்ப சூழ்நிலையை நம்மளுக்கு நல்லா அமைச்சு கொடுக்கும், இதெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் இது எல்லாமே எப்பவுமே வந்து அந்த ராசியினுடைய தன்மையை எடுக்கிறத விட அதுக்கு அடுத்த ராசியுடைய தன்மையை நம்ம பயன்பாட்டுல எடுக்கும்போது நம்மளுக்கு அதாவது சம்பத்து தாரை சம்பத்து ராசி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வீடு தான் நம்மளுக்கு வருமானம் ஆஹ் இதெல்லாம் கொடுக்குற குடும்பஸ்தான விரிவுகளை எல்லாம் குறி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்குள்ளதை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கொடுக்கும். அதனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு நம்மளுக்கு என்ன மாதிரி இதெல்லாம் நம்ம பண்ணலாம். நான் இது வந்து வருமானத்துக்கும் ஆஹ் வாழ்க்கை வருமானத்துக்கும் உங்களுடைய வாக்கு சித்திப்பதற்கும் குடும்ப நிலை நல்லா உங்க பேச்சை கேட்டு உங்க குடும்பம் நல்லா சீரா அமைப்பதற்கும் இந்த நான் சொல்வதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால இது வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கோ இல்லாட்ட கௌரவமான வேலை சார்ந்த விஷயத்துக்கோ கிடையாது. இது வருமான விஷயம், குடும்பஸ்தானத்தை ரொம்ப பலமாக்க கூடியதுக்காக இந்த நம்ம பயன்படுத்துறோம். அதே சமயம் பாத்தீங்கன்னா நம்ம எதையும் அதிகமாக விரயம் பண்ணாமல் இருப்பதற்கும் இது மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் ரிஷபராசி நேயர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செய்யணும். ரிஷபராசி வந்து மண் தத்துவத்துக்குரியது, பெண்ணுடைய தன்மையுடையது. பெண்களுடைய ராஜ்யம் பெற்றவர்கள் தான் ரிஷபராசியாக இருப்பார்கள். இவங்க வந்து இவங்களை சுத்தி பெ பெண்மை தன்மை அதிகமாக இருந்தாலும் அங்க இரட்டைத்தன்மையான வாழ்க்கைகள் நிறைய அவங்க ஆக்டிடியூட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் மிக அழகாக கவர்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எது சிறப்பான பூக்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இரட்டைத்தன்மை வாய்ந்த பூக்களாக இருக்கலாம். அதாவது பள்ளத்தாக்கு அப்படியே ஆழமான ஒரு இடத்தில் உள்ள லில்லி பூக்களை எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். எந்த பூவை எடுத்தாலும் இரட்டை பூக்களாக எடுங்க. எடுத்து அதை வந்து இறைவனுக்கு வழிபாடுக்கு பயன்படுத்துவதும் உங்க தலையில வைப்பதற்கும் மிக சிறந்ததாக இருக்கும். லாவெண்டர் பூக்கள் பயன்படுத்துவதும் மிக சிறப்பாக இருக்கும். நீங்க ஒரு ரோஜா பூவை எடுத்தா கூட அது வந்து இரட்டை தன்மையாக ரெண்டு பூ சேர்ந்த மாதிரி ஒரு கிளையில் இரட்டை பூக்களாக பூக்களையா அந்த பூக்களை வந்து இறை வழிபாடுக்கு எடுக்கும்போது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். தாமரை வந்து ஒற்றை தாமரையாக இருக்கும் எப்பவுமே பாத்தீங்கன்னா. அதனால தாமரையை நாங்க பயன்படுத்துறோம்னா தாமரையில் ரெண்டு தாமரை வராது. அதனால தாமரையை பயன்படுத்த விட இரட்டை பூக்களாக ஜோடியாக மலரக்கூடிய இடத்தில் உள்ள பூக்களை பயன்படுத்துவது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பலனை தரும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இது லாவெண்டராகவும் இருக்கலாம், இல்லாட்டா லில்லி பூவாகவும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்க வந்து வருமான பெருக்கம் அதிகமாக இருக்கணும்னா நீங்க வந்து பச்சை கலரான துளசி தீர்த்தம், பச்சை துளசி தீர்த்தம் குடிக்கிறது, அதே மாதிரி உம் பச்சிலை இது இருக்கு இல்லையா, பச்சிலை இலை, அதை தலையில வைத்துக் கொள்வது, இது எல்லாமே பச்சை இலையெல்லாம் இரட்டையாக ஒத்தையாக வைக்கக்கூட இரட்டையாக வைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. பச்சை கலர் பயன்பாடு வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எந்த கலரை வந்து செருப்பை வந்து காலில் போடணும்னா நீங்க பிங்க் கலர் செருப்பை வந்து காலில் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாக ஆகாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் இறை வழிபாடில் கிருஷ்ணர் வழிபாடு, ஸ்ரீ ராகவேந்தர் வழிபாடுகள், ராமர் வழிபாடை எடுப்பது மிக சிறந்ததாக இருக்கும். கிருஷ்ணரும் தோழனோட தான் எப்பவுமே. கிருஷ்ணர் வந்து தனித்தே காட்சியே கொடுக்க மாட்டார். ஒண்ணு பலராமனுடன் காட்சி கொடுப்பார், இல்லாட்டா பசுமாடுடன் காட்சி கொடுப்பார், இல்லாட்டா ராதையுடன் காட்சி கொடுப்பார். அதனால ரெட்டையுடன் தான் அவர் இருப்பார். அதே மாதிரி ராமரை எடுத்துக்கோங்க, ரா ராமன் சீத்தையாக காட்சி கொடுப்பார், இல்லாட்டா லட்சுமணனுடன் காட்சி கொடுப்பார், இல்லாட்டா அனுமானுடன் காட்சி கொடுப்பார். ஆனால் இரட்டையாக தான் அவர் வந்து எப்பவுமே இருப்பார் நம்மளுடைய ராமரும். ஆனால் இரட்டைத்தன்மை உடைய கடவுள் இறை வழிபாடை நீங்க எடுப்பது மிக சிறந்த பலனை தரும். அது பெருமாள் வழிபாடாக. அதனாலதான் இந்த இடத்துக்கு பெருமாளான திருப்பதி பெருமாளை வழிபாடு நம்ம பண்ணுவதே சொல்வது கிடையாது. திருப்பதி பெருமாள் தனித்து நின்று மலை மேல் நல்ல ஒய்யாரமாக உட்கா நின்றிருப்பார். அதனால அவர் இங்க வந்து இது பண்ண மாட்டார். நல்ல பூச்சோலையில் நல்ல ஆஹ் பிருந்தாவனத்தில் மகிழ்ந்தாடக்கூடிய ஆஹ் ஒரு புத்துணர்வு கொடு கொடுக்கக்கூடிய இறை வழிபாடு தான் இங்க சிறப்பான வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனால பிருந்தாவன தன்மையுடைய ஸ்ரீ ராகவேந்தர் குழுதும் நம்மளுக்கு ரொம்ப வலிமையான ஒரு வழிபாட்டு குல தலமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் கையில் அணியக்கூடிய கயிறு வந்து வெள்ளை நிற கை கயிறு அணிவது மிக சிறந்த பலனை தரும். இந்த கயிறுகள் எங்க வெள்ளை நிறம் அல்லது சிவப்பு நிற கயிறுகளை அணிவது மிக சிறந்த பலனை தரும். இந்த கயிறை நீங்க எங்க வாங்கலாம் அப்படின்னா அம்மன் கோயிலில் உள்ள கோயில போய் அந்த கயிறை வாங்கி கட்டுவது மிக சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதே போல் இவங்க நடைபயணம் மேற்கொள்ளும் போது கூட வந்து யாராச்சும் ஒரு பெண் துணையுடன் நடைபயணம் மேற்கொண்டீங்கன்னா அந்த நடைபயணம் உங்களுக்கு அயற்சியை தராது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அயற்சிங்கிறது ஒரு சோர்வான தன்மையை கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நீங்க வந்து என்னன்னா பேசும் வார்த்தையில் நல்ல தெளிவான பேச்சுக்களாக இருக்கும், எல்லாரும் கவர்ந்து இருக்கக்கூடிய பேச்சு கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க வார்த்தைகளில் பேசும்போது எப்பவுமே கிருஷ்ணருடைய ஞாபகத்தை வைத்து பேசுனீங்கன்னா அந்த வார்த்தை ரொம்ப அதீதமான வெற்றி கொடுக்கக்கூடிய வார்த்தையாக மாறிவிடும். எப்பவுமே நீங்க பேசும்போது ஒரு துளசியை வந்து வாயில் வைத்து கொண்டு பேசும்போது மிக சிறந்த சிறப்பான ஒரு நற்பயனான ஒரு உங்க பேச்சு அமையும். நீங்க சொன்ன வார்த்தைகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க படுக்கும்போது எப்பவுமே உங்க கீழே வந்து பய பக்கத்துல படுக்க வைக்கும்போது உங்க பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன கல்லோ இல்லாட்டா மண்ணோ எடுத்து பக்கத்துல வைத்து அதுக்கப்புறம் நீங்க படுக்க போனீங்கன்னா அது வந்து உங்களுடைய தூக்கத்தினுடைய அளவை நல்லா நீடிக்க வைக்கும். அதே மாதிரி கெட்ட கனவுகள் எதுவுமே வராது. உங்ககிட்ட இருந்து இந்த படுக்கும் போது வரக்கூடிய கெட்ட அதிர்வுகள் ஃபுல்லாவே அந்த மண் தத்துவம் உங்களை அதை ஈர்த்து கொள்ளும். அதனால படுக்கும் போது ஏற்படக்கூடிய கெடு கெடுதலான நோய் நொடிகளை த தகர்க்கக்கூடியது இந்த மண்ணுக்கு இருப்பதனால் நீங்க மண்ணை வந்து ஒரு சின்ன பவுல்ல போட்டு பக்கத்துல வச்சுட்டு நீங்க தூங்குனீங்கன்னா சிறந்த பலனை தருவீர்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒவ்வொருத்தரையும் கோயிலுக்கு போகிறது எல்லாமே போகும்போது கையில் எடுத்துட்டு போகக்கூடிய மிக முக்கியமான பொருள் வந்து பச்சை நிறமான துளசி மாலைகள். அதுவும் கிருஷ்ணர் கோயில் வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு நீங்க போய் மாலை போடுவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். நீங்க அடிக்கடி நண்பர்களிடம் பேசும்போது பெண் நண்பர்களிடம் கவனமாக பேசுங்க. உங்களோட வயது முதிர்ந்த பெண் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தருவாள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நன்மை தரக்கூடியவர்களாக இருப்பாள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க வியாபாரம் அது இது பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். நீங்க வியாபார தலங்களில் மேக்சிமம் வச்சுக்கணும்னா வியாபார தலங்களில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும் அப்படின்னா புல்லாங்குழல், சங்கு இந்த மாதிரி பொருட்களை வந்து உங்க வியாபார தலங்களில் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். உங்க வியாபார தலங்கள் மிக சிறந்த வழியில் இருக்குன்னா கண்டிப்பாக பச்சை பசேல் இன்னும் பூஞ்சோலை போன்ற பிளாஸ்டிக் செடிகளையாவது வைத்து நம்ம சுத்தி பச்சை பசேல்னு ஒரு பூச்சோலை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்குவது மிக சிறந்த பலனை தரும். அதே மாதிரி உங்கள் வியாபார தலங்களில் ஆஹ் அதாவது நறுமணம் மிகுந்த பொருட்களை அதிகமாக பயன்படுத்தினாலும் நிறைய வெற்றிகளை உருவாக்குவீங்க. வீடுகளில் எப்பவுமே உங்களுக்கு ஆஹ் வழிபாடு முறையில் முதல்ல வந்து கிருஷ்ணருக்குள்ள நாமத்தை சொல்லிட்டு எல்லா வழிபாடும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறந்த நற்பயனாக இருக்கும். அதே சமயம் நீங்க உண்ணும் உணவில் விரதங்கள் நிறைய இருக்கும்போது துளசி இலைகளை அந்த உணவில் வைத்து அதுக்கப்புறம் நீங்க உட்கொண்டீங்கன்னா நோய்களின் தாக்கம் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பயன்பாட்டுல வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும், நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும் அப்படிங்கிறத ஒரு சிறிதும் ஐயம் இல்லை. இதுபோல் நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கோர்த்து இறை வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறந்த பயனா இருக்கும். அதே போல் இன்னொன்னு என்னன்னா, சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னன்னா, உம் அதாவது பாசிப்பயிறு பொங்கல் வைப்பாங்களே, பாசிப்பயிறு போட்டு பொங்கல் வைப்பாங்க இல்லையா, அது அந்த பொங்கல் வைக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாசிப்பயிரை முளைக்கட்டிய பாசிப்பயிரை வந்து அவித்து வைத்து வைக்கிறது, முளைக்கட்ட பாசிப்பயிரை இறைவனுக்கு படைத்து நீங்க சாப்பிடுவது, இதெல்லாம் சிறந்த பலனை தரும். அதே போல் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு அதாவது பாசிப்பயிரை வறுத்து லட்டு மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த லட்டு பதார்த்தம் உங்களுக்கு ரொம்ப சிறந்த நற்பலனை தரும். அதனால மண் தத்துவத்தை எக்கார் கொண்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. மண்ணை உங்க கையால் யாருக்கும் அள்ளி கொடுக்காதீங்க.
கொடுக்க கொடுக்கக்கூடாத பொருட்கள் பிங்க் கலர் பொருட்களை யாருக்கும் கொடுக்காதீங்க. ட்ரெஸ்ல இருந்து அதில் ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பதை கவனமாக கொடுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமான கவனங்களை எடுங்க. எப்பவுமே நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. நண்பர்கள் உங்களுக்கு மாற அடிக்கடி மாறக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க. அதை நினைத்து ஒரி பண்ணவோ அதனால் கோழையாக மாறுவதோ கூடாது. ரொம்ப பலமான ஒரு ராசி இந்த ரிஷபராசிக்காரர்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிறைய வெற்றிகள், நிறைய மாற்றங்கள் அதிகமாக கிடைக்கும். அதனால அதெல்லாம் பயன்படுத்தி பல வெற்றிகளை பெற வாழ்த்து.